என் அன்பு நெஞ்சங்களே, இது நான் அனுபவித்து அதிலிருந்து ரிசல்ட்ஸை பெற்றபடியாக உங்களுக்கு பதிவிடுகிறேன். சரிதானே? தயவு செய்து முகத்தில் வருகின்ற பருக்களை நகம் கொண்டு கண்ணாடிக்கு முன்னால் அமர்த்தி உடைக்க வேண்டாம். தயவு செய்து. கட்டிளம் பருவத்தை அடைகின்ற பொழுது வாலிபனாக இருக்கலாம், இளம் பொம்பளை பிள்ளைகளாக இருக்கலாம், உங்களோட குரல் மாறும். அந்த மாறைக்கிலே நீங்கள் நினைச்சு கொள்ளுங்கோ, நீங்கள் பெரிய ஆள் ஆயிட்டீர்கள். ஆக வந்து பெண்கள் மாத்திரம்தான் வயதுக்கு வருவது என்றில்லை, ஆண்களும் வருவார். வருகிற போது உங்கள் உடலியல்ல மாற்றங்கள் ஏற்படும், ஹோமோன் சுரப்புகள் எல்லாம் பெருந்தானே. அந்த நேரத்தில் பார்த்தாலும் இந்த முகத்தில் பருக்கள் வர்றது. நீங்கள் அதை உடைச்சு அந்த ஆணி பல்லு மாதிரி நகம் சிதறி அப்படி எடுப்பியல் இல்லை, செய்யாதீங்க. எப்படி பருக்கள் உங்களுக்கு வந்தாலும் உங்களுடைய எச்சிலை தொட்டு காலையில் எழும்பின உடனே ப்ரஷ் பண்ணுற முதல், பிஃபோர் you brush, அப்படி உங்களுடைய எச்சில் எடுங்க, அதில் மெல்ல போடுங்க. 3 நாளைக்கு பிறகு இடம் அடையாளமே தெரியாது, அடையாளமே தெரியாது. ஆனால் கணவருடைய முகத்திலே அடையாளங்கள். இதுக்கு தேவையில்லாமல் அந்த க்ரீம் இந்த க்ரீம் ஒன்றையும் வாங்கி பூசாதீங்க, தயவு செய்து சொல்கிறேன். சரிதான? கடவுள் உங்களுக்கு அந்த தோலை ஏற்றுக்கொள்ளுங்கோ. ஆனால் எங்களுடைய எச்சில் மூலிகை, எங்களுடைய எச்சில் என்றது நிறைய மெடிசினல் கண்டென்ட்ஸ் அதுக்குள்ளே இருக்குது. நம்புங்க, என்னோட வாங்க, பயணிங்க. இதுவரையும் என்னை சப்ஸ்கிரைப் பண்ணுகிற உங்கள் எல்லாருக்கும் மீண்டும் ஒரு முறை நன்றி. உங்கள் குமரேசன். நன்றி.